ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல ஆசீர்வாதமான நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். விசேஷமாய் உலகம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த தினம் என்று சொல்லி கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே இந்த பூமியில பிறந்தார். வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். இம்மானுவேல் என்று சொல்லி பெயரிடுவாள் என்று சொல்லி, இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அர்த்தமாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்ததே அவர் ஒரு அடிக்கப்படுகிற ஆட்டை போல பலியாகவும், பலியானதற்கு பின்பாக உயிரோடு கூட எழுந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் வாசம் பண்ண வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார். அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய காரியமாயிருக்கிறது. ஒரு மனிதன் பலியாவதற்காகவே இந்த பூமியில பிறப்பது என்பது அது விலையேற பெற்ற காரியமாயிருக்கிறது. ஆனா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் பிறந்ததே மரிப்பதற்காகவே இந்த பூமியில பிறந்தார். அவருடைய மரணம் தான் இன்றைக்கு நம்மை உயிரோடு கூட வைத்திருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில பாவமர கழுவப்பட்டவர்களாக, சாபங்கள் தீர்க்கப்பட்டவர்களாக, எல்லா விதமான வியாதிகளிலிருந்து குணமாக்கப்படுகிறவர்களாக நாம் இன்றைக்கு வாழ்ந்து சமாதானமாய், சுகமாய், ஆரோக்கியமாய், பலனாய் இருக்கிறோம் என்றால் அதற்கு முழு காரணமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்ததுதான். அவர் இம்மானுவேலராய் பிறந்ததுதான். இம்மானுவேலராய் நமக்குள்ளாக அவர் வாசம் பண்ணுகிறபடியினாலே நாம் இன்றைக்கு சமாதானத்தோடு கூட இருக்கிறோம். இப்போ இந்த பிறப்பின் இந்த நல்ல நாளிலே, உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நல்ல நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்ததான அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகிறோம். ஆனா உண்மையான அந்த மகிழ்ச்சி எதுல இருக்குன்னா இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக பிறப்புல தான் இருக்கு. நமக்குள்ளாக இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது மட்டும்தான் அந்த மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க முடியும். அந்த மகிழ்ச்சி நமக்குள்ளாக வரும். ஆகவே இந்த நாளிலே இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாக பிறப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோமே ஆனால் நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் மகிழ்ச்சி உண்மையானதாகவும் நமக்குள்ளாக, நம்முடைய குடும்பங்களுக்குள்ளாக, நம்முடைய வாழ்க்கையில நாம் கைது செய்கிற எல்லாவற்றிலையும் அது மகிழ்ச்சியை கொடுக்கிறதா இருக்கும். நாள் இந்த சத்தத்தை கேட்கிற தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருக்குள்ளாகவும் பிறந்து அவர் அந்த மகிழ்ச்சியை நமக்குள்ளாக தர வேண்டும். சந்தோஷமா இந்த நாளில கொண்டாடுவோம். இயேசு கிறிஸ்து எனக்குள்ளாக பிறந்திருக்கிறார் என்று சொல்லி கொண்டாடுவோம். இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்போம். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவ நல்ல நாமத்தினாலே நீர் பிறந்த இந்த நல்ல நாளாய் உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நல்ல நாளிலே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இன்றைக்கு பிறந்து எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஆண்டவரே பைனான்சியல் ஆசீர்வாதங்களையும் நிறைவான காரியங்களை நாங்கள் இன்றைக்கு பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நிறைவை பூரணத்தை பார்க்கட்டும் அப்பா. நீர் ஒவ்வொருவருக்காகவும் பிறந்திருக்கிறதை இன்றைக்கு அனுபவிக்கட்டும். நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே அவர் நமக்காக இருந்து அவர் நம்மை பூர்ணமான ஆசீர்வாதங்களை நடத்துவார். God bless you. God bless you.